இனிய வணக்கம். சி சுக்ரன் ஜோதிட நிலையம், அக்கரைப்பட்டி, சமயபுரம். எனது தொலைபேசி எண்கள் எண்பது எழுநூற்றி இருபது எழுபத்தி மூணு ஐநூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி முப்பது முப்பத்தெட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சு. என்னிடம் ஜோதிடம் பார்ப்பதற்கோ நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டு என்னிடம் ஜோதிடம் பார்க்கலாம். சுக்ரன் அஸ்ட்ரோ டிவி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நான் பதிவு செய்யப்படும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்துவிடும். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மூல நட்சத்திரம் பார்த்தோம். நட்சத்திர வரிசையை பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தோம். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் பார்க்குறோன்னா மக நட்சத்திரம் பார்க்குறோம். மக நட்சத்திரங்கிறது வந்து நட்சத்திர வரிசையிலேருந்து இது பத்தாவது நட்சத்திரமாகும். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பத்தாவது நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம். அப்போ மக நட்சத்திரத்துக்கு ஒரு பழமொழி உண்டு. மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி உண்டு. அந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பெற்றோர்களை நல்லா ம மதித்து நடக்கக்கூடிய மரியாதை தெரிந்தவர்கள்னு சொன்னோம்னா அந்த மக நட்சத்திரக்காரங்களை சொல்லலாம். அது மாதிரி கல்வியில் உயர்வு உண்டு. உயர்கல்வி ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கல்வி நிலையை வந்து நல்லா நல்லா மெருகேற்றி கொண்டு போகும். கல்வி நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஒரு சிலருக்கு மட்டும் கல்வி சிறப்பு இருக்காது. ஏன்னா அவங்களோட தசாபுத்திகள், லக்னம் இதெல்லாமே கொஞ்சம் ஆய்வு செய்யுது. லக்னம் நான் வந்து சொல்கிறது எல்லாமே நட்சத்திர பலன்கள் மட்டுமே தான், சரிங்களா? அப்போ சொத்து, பணம், வீடு, வண்டி, வாகனம் இவங்க பிறந்த பிறகு பிறக்கிறதுக்கு வரைக்கும் இந்த மக நட்சத்திரம் பிறக்கிறதுக்கு முன்னாடி வறுமையில் இருந்தாலும் கஷ்டப்பட்டு இருந்தாலும் இந்த மக நட்சத்திரம் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா இந்த ம அந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் வயது வளர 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 யோகங்களும் வளரும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல கல்வி உண்டு. இவங்களோட வீடு அமைப்பு அப்படின்னா நீர்நிலைக்கு அரு அருகாமையில் இருக்கணும். இல்லை அப்படின்னா வீடு பக்கத்தில் இருக்கிற மரம் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புலாம் இவங்களுக்கு வீடு அமைப்பு உண்டு. அது மாதிரி இவங்களோட வீட்டில் புலி படங்கிறது, யானை படம், மான் படம் இது எல்லாமே வச்சுருப்பாங்க. சிவனை வழிபாடு பண்ணக்கூடிய, அதிகமாக சிவன் வழிபாடு பண்ணக்கூடிய வீட்டில் இருப்பாங்க. இவங்களும் இருப்பாங்க. முன்னோர்களோட வழிபாடு செய்வாங்க. தாய் தந்தைகளுக்கு நல்ல அனுசரணையாக இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அபார சக்தி உண்டு, ஞானம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்கள்ட்ட ஒரு பணத்தை, ஒரு பொருளை வாங்குகிறோம், ஒரு பணத்தையே வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பணம் நமக்கு சேரும். நல்லா அந்த மாதிரி அதிர்ஷ்டதானி சாலிகள் தான் இவங்க. இவங்களோட வழிபாடு குலதெய்வ குலதெய்வ வழிபாடுக்கு இவங்களே இவங்க வீட்டில் இந்த அந்த பொறுப்புல உடையவராக இருப்பாங்க. இல்லைன்னா அந்த கோவிலுக்கு பூசாரியாக இருக்கக்கூடிய அவங்க, இல்லைன்னா அறநிலை சார்ந்த துறையில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு முக்கியமான இருப்பாங்க. இவங்க அடிக்கடி விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுகளாக ரொம்ப சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட பிறகு உடனே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகணும்னு எண்ணம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு ஒரு சிலருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து இரண்டு வருமானங்கள் உண்டு. அதாவது ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதை வச்சு இன்னொரு வருமானத்தை தீட்டக்கூடிய அமைப்பு உண்டான உண்டு. எதை செஞ்சாலும் திட்டமிட்டு செய்வாங்க. நல்ல மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் இவங்க இருப்பாங்க. குடும்ப வளர்ச்சி உண்டு. வீடு குடியிருப்புகள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாடி வீட்டில் குடியிருப்பாங்க. இல்லைன்னா மாடி அமைப்பில் இருக்கக்கூடிய வீட்டில் குடியிருப்பாங்க. ஒரு கவர்ச்சிகரமான வீடு அமைப்பு இருக்காங்க இவங்களுக்கு. நல்ல அழகாகவும் வசீகரமாகவும் இருக்கும். இவங்களுக்கு கர்வம் அதிகமாக இருக்கும். சத்தமாக பேசுவாங்க. சரிங்களா? இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட சில நட்சத்திரங்களுக்கு வந்து நல்லா வசியப்படுவாங்க. அதாவது நண்பர்கள் இருக்குது. உத்திராட நட்சத்திரம், மகம், மூலம், பூரம் நட்சத்திரங்கள், பரணி நட்சத்திரம், இவங்களுக்கு இந்த மாதிரி நட்சத்திர நண்பர்கள் வந்து அமைவாங்க. அமைந்து நல்லாயிருக்கும். அதில் பூராடம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நட்சத்திரங்கள்லாம் இவங்களுக்கு நட்பு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு விரும்பி பார்த்தீங்கன்னா தான் இருக்கும் திசைக்கு வடமேற்கில் ஒரு காரியத்தை செய்கிறாங்க, வடமேற்கு திசையில் போய் இடத்த வாங்குறாங்களோ, ஒரு வடமேற்கு திசையில் வந்து படிப்புக்காக போகிறாங்களோ, இது எல்லாமே அவங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர் அப்படின்னா வெள்ளை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெளிர் நிறமான வெளிர் மஞ்சள், வெளிர் பச்சை, வெளிர் நீலம், இந்த மாதிரி இந்த மூணு கலருமே அவங்க ரொம்ப பிடிச்ச கலராகவே இருக்கும் எப்போதுமே. இல்லை இது சார்ந்த கலரில் அவங்க வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இல்லை அப்படின்னா. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து தெய்வ பக்தி நல்லா இருக்குமா, தெய்வ பக்தி உண்டு. சரிங்களா? அதிகமாக அம்மா மீது பற்று வைத்திருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகத்தினர் வந்து சந்திரனே வந்து கர்ம நட்சத்திரமாக வரும். அப்போ சந்திரனே கர்ம நட்சத்திரமாக வர்றதுனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்தானங்கள், நீர்தானம் சொல்ற நீர்மோர் தானங்கள் அதிகமாக செய்யறதுனால அந்த சந்திரனோட கர்ம நட்சத்திரத்துலேருந்து விடுபடலாம். அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு நீர் தானம் செய்து குடிக்க தண்ணி கொடுக்குறதே பெரிய விஷயம்தான். ஒரு வெயிலில் நடந்து போயிட்டு இருக்கோம், தண்ணி இல்லைன்னு ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டே உங்கள்கிட்ட அவங்கள்ட்ட ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்குறது, நம்மள்ட்ட இருக்க தண்ணியை அவங்கள்ட்ட கொடுத்து உதவுறது, இதுவே அவங்களுக்கு பரிகாரமாகவும் அமையும். நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு உண்டுன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எதை செஞ்சாலும் நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க அரசு அரசு சார்ந்த துறைகளில் வேலை கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. என்ன மாதிரி வேலை இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அரசு சார்ந்த துறைகள் நல்லாயிருக்கும். வங்கி சார்ந்த துறைகள் நல்லாயிருக்கும். மருத்துவர் இருப்பாங்க. இவங்க வீட்டில் ஒரு ஜோசியர் இருப்பாங்க. இது முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இல்லை அப்படின்னா ஜோதிடம் அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். மற்றவங்களுக்கு ஜோசியம் சொல்லுவாங்க, தனக்கு குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை அவங்க பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. இசை துறையில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. சரிங்களா?
இவங்களோட ஒரு இக்கட்டமான கால கால சூழல் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இவங்களோட திருமண வாழ்க்கையில் வந்து இவங்க நிறைய அனுசரித்து போகணும். குடும்ப வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப அனுசரித்து போனாங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்னதான் சிறப்பாக இருந்தாலும் நல்ல புகழ் பெற்றாலும் இரு முப்பத்தைந்து வயதுக்கு மேல் இவங்களுக்கு ஒரு பிரச்சனையில சந்திப்பாங்க. அந்த வயது காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தசாபுத்தி அதெல்லாமே பார்த்துக்கணும், சாதகமாக இருக்கணும், பார்த்துக்கணும். இதெல்லாமே நல்லா இருக்கக்கூட அமைப்பு இருக்கும். முகம் அகலமாக இருக்கும், வசீகரமாக இருக்கும். இவர்களுக்கு வந்து கனவு காண்றாங்கன்னா அந்த கனவை வந்து அந்த நிஜ வாழ்க்கையில சாதிக்கணும்னு எண்ணம் வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு எய்ம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அந்த பொருள் வாங்குறதுல, அந்த இடத்த பிடிக்கிறதுல விடாமல் பிடிச்சி பிடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இது மலை சார்ந்த பகுதி பிரதேசங்களுக்கு சென்று வருவது ரொம்ப சிறப்பு. கோயில் குளத்துக்கு மட்டும்தான் போகணுன்ட்டு இல்லை, இயற்கை இயற்கை அதாவது சுற்றுலா விரும்பிகள்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அந்த சுற்றுலா தலத்துக்கு போகிறது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இவங்க மலை பிரதேசங்களில் வந்து தமிழ்நாட்டில் சொல்லணும்னா ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை, ஏற்காடு, இது மாதிரி மலைவாழ் ஸ்தலங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி கிடைக்கும். அதுலேருந்து தேவையற்ற மனக்கவலிருந்து வெளியே வந்துடுவாங்க. இவங்க நினைக்கிறது பார்த்தீங்கன்னா தன்னோட ஆளுமைக்கு எல்லாருமே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவர்கள் இவங்கள்ட்ட நிறைய மணி அதாவது ம மணிக்கும் குணம் குறைவாக தான் இருக்கும். மற்றவர்களை ஏமாற்றணும்னு எண்ணம் இருக்காது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே உடல் வலிமை அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், நம்பகத்தன்மை இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். நடக்க போது கால் தடுமாற்றம் கொஞ்சம் உண்டு. ஆன்மீகம் சம்பந்தமாக நன்றாக இருப்பாங்க. குழந்தைகளுக்கு திருமணம் தாமதமாக நடக்கிறது. சில மக நட்சத்திர குழந்தைகளுக்கு மட்டும் திருமண தாமத அமைப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இவர்களிடம் பார்த்தீங்கன்னா மொழி பேசும் திறன் அதிகமாக இருக்கும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட மேற்பட்ட மொழிகள் நல்லா பேசுவாங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் ஆங்கிலம், மற்ற கல் மற்ற மொழிகள், அது அந்நிய மொழிகள்னு சொல்லக்கூடிய மொழிகள் நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. குறைந்தது ரெண்டு மொழியாவது உங்களுக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம், நூறு சதவீதம் சொல்லலாம். அதுமாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீ காஃபி, இதில் டீ பிடிக்குமா காஃபி பிடிக்குமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா ஒரு சிலர். இவங்களுக்கு காஃபி ரொம்ப பிரியமானதாக பிடிக்கும். அதுமாதிரி இவங்களோட எழுத்துக்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் இவங்க வசிக்கக்கூடிய இடத்துல அதிகமாக நபர்கள் யார் பார்த்தீங்கன்னா வாசுதேவர், வாசுதேவன், சூரியன், சூரிய பிரகாசம், சூரிய நாராயணன், ஹரி ஹரிநாராயணன், இந்த மாதிரி பேர்கள்லாம் இவங்க வீட்டில் இருக்கும். இல்லை இவங்களை சுற்றி இருக்காங்க இருக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதை சிவனோட பெயர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இல்லைன்னா பவளக்கொடி, மல்லி, இந்த மாதிரி பேர்லாம் உங்கள்கிட்ட இருப்பாங்க. மரகதம், மணிமேகலை, மகேஷு, சரிங்களா, இந்த மாதிரி சில பெயர்கள் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பெயர்கள் வந்து வந்து அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பிடிக்காத விஷயம் பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம். எப்போதுமே ஆக்டிவாக இருக்கணும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரியும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க, கம்பீரமாகவும் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வச்சுருப்பாங்க. சின்ன சின்னதாக ஏதாவது ரெண்டு ஒன்று தொழில் வச்சு வச்சு திறமை இருக்கும்.
புதிய புதிய கார்கள் மீது இவருக்கு அதிக மோகம் இருக்கும். இவருக்கு வந்து முதுகு வலி மற்றும் கிட்னி ப்ராப்ளம் கொஞ்சம் சில நேரத்தில் வரதுக்கு மற்றவர்களிடம் மரியாதை எதிர்பார்ப்பார்கள். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கிடையாது இவங்கள்ட்ட. அசைவ விரும்பிகள் நிறைய இருப்பாங்க. சட்டென்று பிறர் மனதை புண்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. தப்பு செய்தால் இவருக்கு பிடிக்காது. வாய் அதிகமாக பேசுவாங்க. பசி தாங்க மாட்டாங்க. இட்லி தோசை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஒரு சிலர் மற்றவர்களுக்கு வந்து கெத்து காட்டுவாங்க. பயணம் செல்வது ரொம்ப பிடிக்கும். மிகவும் நிர்வாகத்திறன் கொண்டவர்களான்னு சொன்னோம்னா இவங்கள தான் சொல்லலாம். சில நேரம் சாந்தமாக இருப்பாங்க. அந்த சாந்தமாக இருப்பதுக்கு போல் இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷம் அடைவாங்க. அப்படிங்கிற மாதிரி கேரக்டர்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப இருக்கும். புகழுக்கு இயங்கிக்கிட்டே இருப்பாங்க. புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாமே நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ம மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில் வெற்றி அடையணும். இல்லை இவங்க வீட்டில் இந்த சில சிம்பிள்களை வச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு வளர்ச்சி உண்டுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இவங்களை வந்து முக்கியமாக பித்ருக்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வழிபாடுல. அப்போ வழிபாடுன்னு சொல்லும்போது சூரியனார் கோவில் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. தில்லை காளியம்மன் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகாலிங்கேஸ்வரர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜீவசமாதி வழிபாடுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். விநாயகரன் கூடிய சிவன் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்க இது வழிபாட்டுக்கு. ஆனால் இவங்களோட வச்சுக்கக்கூடிய படங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் தரக்கூடிய சிம்பிள்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா கழுகோட படத்தும் ஆண் கழுகு, ஆண் கழுகோட கம்பீரத்தோட அந்த படத்தை தலை அந்த முகப்பாவோட கழுகு கழுகு வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். பல்லாக்கு சிம்பிள் அதை வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். விநாயகருடன் கூடிய சிவனை வழிபாடு பண்ண சிவன் படம் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். நீர் பூசணிக்காய் வச்சுக்கிறது, அந்த படத்தை வச்சுக்கிறது, அந்த காய் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கரும் கௌமாரின்னு சொல்லக்கூடிய சிம்பிள் அந்த இதை வச்சுக்கிறது ரொம்ப இருக்கும். அதுமாதிரி மல்லிகை பூ அந்த சிம்பிள் வச்சுக்கிறது, அந்த பூ வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். இது இதெல்லாமே இவங்க செஞ்சுக்கலாம். இதெல்லாமே இவங்க செய்யும்போது பார்த்திங்கன்னா வாழ்வியலில் நல்லா வாழ்வாங்கு வாழ்வார்னு சொல்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்க ஜோதிடம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.